கூலி படத்துக்கு தியேட்டர்காரங்க வந்து காட்சிகளை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் வீக் டேஸில். வீக்கெண்டில் வந்து கூலி திரைப்படம் ஒரு மாபெரும் சாதனை படைச்சிருக்கு வசூலில். வீக் டேஸ்லேயும் கூட இப்போ வந்து அது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஏன்னா வீக் டேஸில் வந்து பெரும்பாலும் எந்த படமாக இருந்தாலுமே கொஞ்சம் ட்ராப் ஆகும். ஆனால் கூலி திரைப்படத்துக்கு வந்து வீக் டேஸ்லேயுமே ஒரு நல்ல புக்கிங் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வார் டூ திரைப்படத்தை தூக்கிட்டு இப்போ கூலி படத்தையே திரையிடுறாங்க. கிராண்ட் சினிமாஸ்லேருந்து இது பற்றி ஒரு ட்வீட் கூட பண்ணியிருந்தாங்க. அதாவது அடிஷ்னல் ஷோ இன்றைக்கி பத்து மணிக்கு, திங்கட்கிழமை வேலை நாட்களில் பத்து மணிக்கு கூலி திரைப்படத்துக்கு ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது பத்து மணிக்கு வார் டூ திரைப்படம் தான் போட்டிருந்தாங்க. அந்த ஷோவை கேன்சல் பண்ணிவிட்டு கூலிக்கு இப்போ புக் பண்ணுறாங்க. ஏன்னா கூலி திரைப்படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. எல்லா இடங்கள்லையுமே சக்கப்போடு போட்டுட்ருக்கு கூலி திரைப்படம். அதனால் வார் டூ திரைப்படத்தை தூக்கிட்டு கூலியை போடுற அளவுக்கு இப்போ வந்து அதுவும் வீக் டேஸில் இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது.